அனைவருக்கும் வணக்கம். சற்குரு ஐயா மூட்டை சாமிகள் அவர்களின் வாழ்க்கை வரலாறை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். மீண்டும் இப்பொழுது போன வீடியோவின் தொடர்ச்சியாக இப்போ பார்ப்போம் வாருங்கள். அனைத்து பக்தர்களுக்குமே இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. வாருங்கள், வீடியோ பார்க்கலாம். இப்போ புற்றுநோய் நீங்கிருச்சு, புற்றுநோய் நீங்கிருச்சு, சுண்ணாம்பு தண்ணி கொடுத்துன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சுண்ணாம்பு தண்ணி கொடுத்து புற்றுநோயவே இவர் குணப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது இப்போ பரவலாகவே நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்று. இது அப்போவே ஐயா எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பன் மலையில் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. புற்றுநோய் பாதித்த காவலர் ஒருவரை மருத்துவர்கள் பிழைக்க வைக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். அந்த காவலர் சாமிகளை விட்டால் வேறு வழி இல்லை என்று கணக்கன்பட்டிக்கு வருகிறார். அப்போது சாமிகள், டேய், உன் கணக்கை நான் மாற்றி எழுதுகிறேன் என்று கூறியுள்ளார் சாமிகள். அந்த நபருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டானது. ஆம், அப்போது சாமிகள் இடும்பன் மலையில் அமர்ந்திருந்தார். அப்போது சுண்ணாம்பு கற்களை கொண்டு வரச் சொன்னார். அந்த கற்களை பொடியாக்கி அதனை தண்ணீரில் கலந்து, இந்தா சாமி, இதை குடிச்சிடு சாமி அப்படின்னாரு. அந்த அன்பருக்குள் இந்த சுண்ணாம்பு நீர் சென்றவுடன் ஏதோ உடலில் பெரிய மாற்றம் நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னார். ஆமாம், இந்த சுண்ணாம்பு தண்ணி உள்ளே போனதையுமே அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்குதுங்க. சரி, தொடர்ந்து பார்க்கலாங்க. சரி, நீ வந்த வேலை முடிஞ்சது, நீ போயிட்டு பிறகு வா அப்படின்னு சாமி சொல்லியிருக்காரு. அந்த நம்பருக்கு உடலில் புத்துணர்வு ஏற்பட்டிருக்கு, அது புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அது அவர்னால் உணர முடிஞ்சிருக்குது. புற்றுநோய் உடலை விட்டு நீங்கி இருக்குமா என்ற சந்தேகம் இருந்தது. எப்படி இதை குடித்ததையுமே, சுண்ணாம்பு தண்ணி குடித்ததையுமே எப்படி புற்றுநோய் போகும் அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு இருக்குது, இல்லாமல் இல்லை. அவர் சந்தேகத்தோடவே போகிறாரு. 2 நாட்கள் கழித்து மருத்துவரை போய் பார்த்துள்ளார். அப்போது அவர்கள் பரிசோதனை செய்த போது டாக்டர் சொல்கிறாரு, உடலில் புற்றுநோய்க்கான எந்த அறிகுறியுமே தென்படவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி இருக்கும் பாருங்க இந்த அற்புதம். ஆம், தனக்கு புற்றுநோய் இல்லை என்று தெரிந்தவுடன் சாமிகளை காண்பதற்கு விரைந்து வந்த அந்த காவலர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து சாமிகளின் திருப்பாதங்களை தழுவி கொண்டார். என்னடா சாமி, மருத்துவமனையை பார்த்த சந்தேகத்தை தீர்த்துட்டியா? அதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் உன்னோட சந்தேகத்தை தீர்த்துட்டியா அப்படின்ட்டுருக்காரு. இப்போது இது போன்ற எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் சாமிகளின் திருவருளால் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வினை உணர்ந்த சில மருத்துவர்களும் வியந்து பார்த்து சாமிகளை தரிசிக்க வந்தார்கள் என்பது இன்னும் சிறப்பம்சம். சென்னைக்கு அருகில்.
பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்த அம்மையார் ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவர்கள் காப்பாற்ற முடியாது என்று அவரை கைவிட்டனர். அதனால் அந்த அம்மையார் மனமுடைந்து கணக்கம்பட்டி சாமிகளின் மகிமைகளை சிலர் மூலமாக அறிந்து வைத்துள்ளார். சாமிகளை நேரில் சென்று தரிசித்தால் புற்றுநோய் குணமாகிவிடும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் எழுந்துள்ளது. கணக்கம்பட்டிக்கு முழுமையான நம்பிக்கையுடன் வந்துள்ளார். தன்னுடைய கணவரை அழைத்து கொண்டு கணக்கம்பட்டிக்கு வந்த சாமிகளை நேரில் கண்டு தரிசித்துள்ளார். சாமிகளிடம் புற்றுநோயின் விவரத்தை சொன்னவுடன் சாமிகள் ஒரு சாக்கடையை காட்டி அதனுள்ளே இருக்கும் சாக்கடை நீரை வெளியேற்ற சொல்லியுள்ளார் அந்த மாரியம்மாவை பார்த்து. அந்த பெண்மணியும் அந்த சாக்கடைக்குள் இருந்த சகடுகளை வெளியில் எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தார். அப்போது சாமிகள், மாரியம்மா மாரியம்மா, தூர் வாரியாச்சா, நீ போ என்று கூறியுள்ளார். இந்த சம்பவம் நடந்து 20 வருடம் ஆகிவிட்டது. அந்த அம்மையார் இன்றும் ஆரோக்கியமாக இருக்கிறார். ஆம், புற்றுநோய் அவர் உடலிலிருந்து அகன்று விட்டது. இதுதான் மூட்டை சாமிகளின் அற்புதம். இப்படி மகிமைகளை செய்த சாமிகள் ஒரு சாதாரண கூரை வீட்டில்தான் வாழ்ந்தார். எந்த பொருளையும் சேர்த்து வைக்கவில்லை, எதையும் வாங்கி வைக்கவும் இல்லை. இன்று பணம் பணம் வெற்று ஆடம்பரம் என்று அலையும் போலி சாமியார்கள் அற்பத்தனமான வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறார்களோ? ஆனால் தன்னை யாரென்று இந்த உலகுக்கு சொல்லாமலே, யாரிடமும் எந்த பணமும் பொருளும் பெற்றுக்கொள்ளாமல், எந்த ஆடம்பரமின்றி, எவருடன் ஒற்றாமல் பற்றற்று வாழ்ந்தார். தன்னை அண்டி வருகிற அன்பர்களை சேயாக கருதி தாயாக பார்த்து கொண்டார். இப்படியான கணக்கம்பட்டி சாமிகளின் மகிமைகள் எண்ணில் அடங்காது, எழுத்தில் அடங்காது. சாமிகளை வணங்கி இந்த மண்ணில் தொட்டால் போதும், எல்லா பிணியும் தீரும். இன்றும் ஜீவசமாதியில் பல அற்புதங்கள் நடந்து வருகிறது. சாமிகளை அடிக்கடி தரிசிப்பவர்களிடம் சில சமயம் நன்றாக பேசுவார். சாமிகள் அதற்காக புதிதாக வருபவர்களிடம் பேசாமல் இருந்ததில்லை. ஏனெனில் அவரின் அருளால் மட்டுமே அவரை காண்பதற்கு வர முடியும். சாமிகளை யார் தரிசிக்க வந்தாலும் அவர்களின் பாவ கருமங்களை சாமிகளே சுமக்குகின்றார் என்பதே உண்மை. 1000 ஆலயங்களுக்கு சென்று எத்தனையோ எத்தனை எத்தனையோ வழிபாடுகள் செய்திருந்தாலும் எவரின் பாவக்கணக்கும் தீர்க்கப்படுவதில்லை. ஆனால் சாமிகளை ஒரு முறை தரிசித்துவிட்டால் போதும், எத்தனை பெரிய பாவியாக இருந்தாலும் அவனின் பாவங்களை தீர்க்கப்பட்டு நல்லவனாக மாறிவிடுவான். அதுவே சற்குரு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் அற்புதம்.
இப்படி பலருடைய பாவ கணக்கினை தானே சுமந்து அந்த சுமையால் சாமிகளின் கால்களில் பெரிய புண்கள் உருவாகிவிட்டன. இதனால் சாமிகள் நடப்பதற்கே மிகவும் சிரமப்பட்டார்கள் என்பதை எத்தனை பேருக்கு தெரியும்? சிலர் சாமிகளுக்கு நான் மிக நெருக்கமானவன் என்றும், இன்னும் சிலர் நான் சாமிகளுக்கு மிகவும் வேண்டியவன் என்றும் கூறிக்கொண்டு சாமிகளின் அருகில் செல்வதுண்டு. அப்படி ஒரு நாள் சாமிகளை அடிக்கடி தரிசிக்கும் அன்பர் ஒருவர் வந்தார். சாமிகள் அவரை அங்கேயே போய் உட்காருடா சாமி என்று சொல்லிவிட்டார். சில அன்பர்கள் அப்போது சாமிகளின் புண்களுக்கு மருந்து போட்டு கொண்டிருந்தார்கள். உட்கார சொன்ன நண்பர், நானும் உதவி பண்ணுகிறேன் என்று அருகில் வந்துள்ளார். டேய், உன்னை உட்காருன்னு சொல்லிட்டேன், நீ உட்கார முடியுமா முடியாதா அப்படின்னு கோபமாக திட்டினார். ஏனெனில் இன்னென்ன பணிகளை இவர்கள்தான் செய்ய வேண்டும் என்பது சித்தர்களுக்கே தெரியும். பின்னர் அந்த அன்பர் சாமி சொன்ன இடத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து விட்டார். பின்பு சாமிகள் படுத்துக்கொண்டே முணுமுணுத்தார். அதாவது, நாம சொன்னது ஒன்று செய்யறது ஒன்றா, அப்படியா அப்படின்னு ஒரு பரிபாஷையில் இப்படி பேசியிருக்காரு அந்த அன்பரை பார்த்து. ஏனென்றால் சாமிகள் தன்னை அண்டி வருகிற அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது வேலை கொடுத்து பாவ கருமத்தை குறைத்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது வழக்கம். ஒரு முறை சாமிகளை தரிசிக்க பல ஊர்களிலிருந்து மக்கள் வந்திருந்தனர். அன்று சாமிகள் யாருக்கும் எதுவும் சொல்லவில்லை. அந்த வேளையில் ஒரு அன்பர் சாமிகள் அருகில் தரிசிக்க வந்தார். சாமிகள் அவரை பார்த்து கடுமையாக கெட்ட வார்த்தைகளை கொண்டு திட்டிக்கொண்டே இருந்தார். அந்த நபரும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அருகில் அமர்ந்திருந்த அனைவரும் மிகவும் வருத்தமாக இருந்துள்ளது. அங்கு வந்திருந்த சிலர் சாமியின் மனநிலையை இவர் வந்து கெடுத்து விட்டாரே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தனர். ஏன்னா இனி நமக்கு எதுவும் சாமிகள் சொல்ல மாட்டாரே என்று வெறுப்பு அவர்களிடம் இருந்தது. அதனால் உங்களைத்தான் திட்டிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் அப்படி விலகிச் செல்லுமாறு அனைவரும் சேர்ந்து கூறினார்கள். தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக இருங்க அப்படின்னு வந்தவங்க சொன்னாங்க. ஆனால் அந்த மனிதர் எதையும் கேட்காமல் யாரையும் பொருட்படுத்தாமல் அப்படியே சிலை போன்று நின்று கொண்டிருந்தார். சில நிமிடங்களில் சாமிகள் அமைதியாகிவிட்டார். பின்னர் அந்த மனிதரிடம் வந்தவர்களின் ஒருவர், சாமிகள் இப்படி திட்டுகிறார், சிலையை போன்று நிற்கிறீர்கள், சாமிகள் இப்படி கோபப்பட்டு நான் பார்த்ததில்லை, நீங்கள் சற்று அந்த பக்கமாக போங்கள் என்று கூறினார்.